அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். bharathiyan YouTube சேனலுக்காக கோவை ஆனந்த். கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவுரங்கசீப் என்னும் கொடியோனால் வாரணாசியில் இருந்த சிவாலயத்தின் மீது கட்டப்பட்ட ஞானவாபி மசூதியில் இந்திய தொல்லியல் துறையினர் நடத்திய ஆய்வில் வெளிக்கொணரப்பட்ட முப்பத்தி மூணு கல்வெட்டுகள் பத்தி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். ஒரு சிவாலயமாக இருந்து இஸ்லாமிய வழிபாட்டு தலமாக மாற்றப்பட்ட ஒரு இடத்தில் இந்திய தொல்லியல் துறையினர் நடத்திய ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட அடையாளப்படுத்தப்பட்ட முப்பத்தி மூன்று கல்வெட்டுகள் பத்தி நம்ம இந்த காணொலியில பார்க்க போகிறோம். இந்திய தொல்லியல் துறையினர் கொடுத்த ஆய்வறிக்கையில் பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டு எண் ஒன்று. இந்த கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த கல்வெட்டு நகரி தேவநாகரி எழுத்து அமைப்புல இருக்கு. பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக காலக்கணிப்பு செய்திருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு இரண்டு வரிகளை கொண்ட கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல சாஜல்லா அப்படிங்கிற ஒரு பெயர் மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்தது கல்வெட்டு எண் இரண்டு, இதுவும் தேவநாகரி எழுத்தமைதியில் அமைந்திருக்கிறது. பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக காலக்கணிப்பு செய்திருக்கிறார்கள். பதினாறு வரிகள் கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுல அரியவதி அப்படிங்கிற பெயர் படிக்கக்கூடிய அளவுல இருந்திருக்கு. மற்ற வரிகள் எல்லாமே படிக்க முடியாத அளவுல சிதிலமாய் இருந்திருக்கு. அடுத்தது கல்வெட்டு எண் மூன்று, மூணாவது கல்வெட்டு, இதுவும் நகரி எழுத்துல இருக்குது. காலத்தின் அடிப்படையில் பதினேழாம் நூற்றாண்டுன்னு காலக்கணிப்பு செஞ்சிருக்கிறாங்க. பதினாலு வரிகளை கொண்ட கல்வெட்டு தெளிவாக இல்லை, படிக்கக்கூடிய அளவுல இல்லை, சிதைஞ்சு போயிருக்கு கால மாற்றத்தினால. அடுத்தது கல்வெட்டு எண் நாலு, சமஸ்கிருத மொழியில நாகரி எழுத்துல இந்த கல்வெட்டு அமைஞ்சிருக்கு. இதுவும் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக அறியப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டுல மகா முக்தி மண்டபம்னு ஒரு மண்டபம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மண்டபத்தை செய்தவனுடைய பெயர் அந்த கல்வெட்டுல சிதைக்கப்பட்டிருக்கிறது. கால மாற்றத்தினால வந்துட்டு சிதைஞ்சிருச்சு. இந்த கல்வெட்டுல மகா முக்தி மண்டபம்னு ஒண்ணு இருந்திருக்கு. அதை செய்தவர் வந்து அதற்கு ஏதாவது ஒரு உபயம் செய்திருக்காருன்னு இந்த கல்வெட்டு சொல்லுது. அடுத்தது கல்வெட்டு எண் அஞ்சு, அஞ்சாவது கல்வெட்டு, இதுவும் தேவநாகரி எழுத்து அமைப்புல இருக்கு. பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக காலக்கணிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இதுல வந்து இரண்டு நபர்களுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன இந்த நபர்கள்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு ஏதாவது நிலவந்தங்களோ தான தர்மங்களோ செஞ்சிருப்பாங்க, அவர்களுடைய பெயர் தான் அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு பெயர்கள். இரண்டே வரியில் இருக்கக்கூடிய கல்வெட்டு சாம்பாஜி, சோனாஜி அப்படிங்கிற இரண்டு நபர்களுடைய பெயர் அந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து கல்வெட்டு எண் ஆறு, தெலுங்கு மொழியில் இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எட்டு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டுல இரண்டு நபர்கள், இந்த கோயிலுக்கு தானம் செய்த இரண்டு நபர்களினுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மல்லான் பத்லு, நாராயண பத்லு அப்படிங்கிற இரண்டு நபர்களினுடைய பெயர் இந்த தெலுங்கு கல்வெட்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது கல்வெட்டு எண் ஏழு, ஏழாவது கல்வெட்டு பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக அறியப்பட்டிருக்கிறது. பத்து வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டு வந்து தெளிவாக இல்லை, படிக்கக்கூடிய அளவுல தெளிவாக இல்லை. அடுத்து கல்வெட்டு எண் எண் எட்டு, எட்டாவது கல்வெட்டு சமஸ்கிருத மொழியிலும் நாகரி எழுத்திலும் அந்த கல்வெட்டு இருக்கிறது. இதுவும் காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜனார்த்தனன் ஜீவாந்தேவா என்பவன் மகா முக்தி மண்டபம் செய்தது குறித்து இந்த கல்வெட்டு இருக்கு. ஒரு இந்து ஆலயமாக பதிவு செய்யக்கூடிய கல்வெட்டு இது. மகா முக்தி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருந்திருக்கு. அதை செய்து கொடுத்தவர் வந்து ஜீவாந்த தேவா என்பவன்கிறது இந்த கல்வெட்டுல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆறு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டுல இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது கல்வெட்டு எண் ஒன்பது, ஒன்பதாவது கல்வெட்டு மிகவும் சிறப்பான கல்வெட்டு. அந்த வாரணாசியில் இருக்கக்கூடிய சிவாலயத்தின் மீது கட்டப்பட்ட ஞானவாபி மசூதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழ் கல்வெட்டு. தமிழ்லையும் கல்வெட்டு இருக்கு அந்த இடத்துல. கிரந்த எழுத்தமைதியில இருக்கு. காலத்தால் பதினாறாம் நூற்றாண்டாக இந்த கல்வெட்டை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த கல்வெட்டுல நாராயண ராமன் என்பவர் வந்து ஏதோ ஒரு தானம் கொடுத்திருக்கிறார் இந்த கல்வெட்டுல. அந்த தானம் கொடுத்த தகவல்கள்லாம் சிதைக்கப்பட்டிருக்கு. இரண்டு வரிகளை தெளிவாக படிக்கக்கூடிய அளவுல இந்த கல்வெட்டு இருக்கிறது. அடுத்தது பத்தாவது கல்வெட்டு, தேவநாகரி எழுத்தமைதியில் இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு. இதுவும் காலத்தால் பதினாலாம் நூற்றாண்டாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது இரண்டு வரிகளை கொண்ட கல்வெட்டு. ஹீமோஜா அப்படிங்கிற பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதினோராவது கல்வெட்டு, பன்னெண்டாவது கல்வெட்டு, இந்த ரெண்டுமே நாகரி எழுத்துல இருக்கு. காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எழுத்துக்களை படிக்கக்கூடிய அளவு இல்லை. முதல் கல்வெட்டு இரண்டு வரிகளையும் இரண்டாவது கல்வெட்டு ஒரு வரிகளையும் கொண்டிருக்குது. ஆனா படிக்கக்கூடிய அளவுல இல்லாம சித சிதைஞ்சு இருக்கிறதுனால படிக்க முடியல. அடுத்தது பதிமூணாவது கல்வெட்டு சமஸ்கிருத மொழியில் நாகரி தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கு. காலத்தால் பதினாறாவது நூற்றாண்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆறு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டுல பஜ்ரங்கேஸ்வரா தர்மஜனா அப்படிங்கிற இரண்டு நபர்களுடைய பெயர் இந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கல்வெட்டு எண் பதினாலு, தேவநாகரி எழுத்தமைதியில் இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாலு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டு வந்து படிக்கக்கூடிய அளவுல இல்லாம சிதைந்து இருக்கிறதுனால அது பதிவு செய்யப்படலை. அடுத்தது கல்வெட்டு எண் பதினஞ்சு. இதுவும் தேவநாகரி எழுத்தமைதியில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு. பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டுல கோயிலுக்கு தானம் அளித்த கேசு என்ற நபரினுடைய பெயர் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்க்கக்கூடியது கல்வெட்டு எண் பதினாறு. பதினாறாவது கல்வெட்டு. இது சமஸ்கிருத மொழியில தேவநாகரி எழுத்தமைப்புல இந்த கல்வெட்டு இருக்கிறது. இதுவும் காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டு சிறப்பான இரண்டு பெயர்களை தாங்கி இருக்கிறது. ருத்ரா, சரவணா அப்படிங்கிற இரண்டு பெயர்களை இந்த கல்வெட்டு பதிவு செஞ்சிருக்கிறது. அடுத்தது கல்வெட்டு எண் பதினேழு. சமஸ்கிருத மொழியில தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு, இந்த கல்வெட்டுல ஒரு தேதியை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அமாவாசையிலிருந்து ஐந்தாவது நாள் பூச நட்சத்திரத்துலன்னு இந்த பதினாறு ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணாவது வருஷத்துல ஜனவரி ஒன்னாம் தேதியில வந்துட்டு இந்த கல்வெட்டு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மாளவிதீரா அப்படிங்கிற ஒரு நபர் இந்த ஆலயத்திற்கு ஏதோ ஒரு வகையில தானம் செஞ்சிருக்கிறாரு. ஆறு வரிகளை கொண்ட கல்வெட்டுல இந்த வாசகங்களை மட்டும் படிக்கக்கூடிய அளவுல இருக்குன்னு இந்திய தொல்லியல் துறை இதை பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்தது கல்வெட்டு எண் பதினெட்டு. சமஸ்கிருத மொழியில தேவநாகரி எழுத்தமைதியில் இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அஞ்சு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டு விளக்கரிக்க தானம் கொடுத்திருக்கக்கூடிய ரகுநாதன் அப்படிங்கிற நபரினுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நல்லா பாத்துங்க, ஒரு இந்து ஆலயத்திற்கு விளக்கரிப்பதற்காக ரகுநாதன்கிறவரு பதினேழாம் நூற்றாண்டுல ஒரு தானத்தை கொடுத்திருக்கிறாருன்னு இந்த கல்வெட்டு பதிவு செய்கிறது. அடுத்தது பத்தொன்பதாவது கல்வெட்டும் இருபதாவது கல்வெட்டும் தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கு. பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கிறது. இரண்டு கல்வெட்டுகளுமே மூன்று மூன்று வரிகளை கொண்டிருக்கிறது. இரண்டுமே படிக்க முடியாத அளவுல சிதிலம் அடைஞ்சிருக்குது. அடுத்தது இருபத்தி ஒன்னாவது கல்வெட்டு. இது தெலுங்கு எழுத்துல பதிவு செய்யப்பட்டிருக்க இந்த கல்வெட்டு பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு வரிகளை படிக்கக்கூடிய அளவுல அந்த கல்வெட்டு இருக்கிறது. இது என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆன்மி தீனகோவி அப்படின்னு மூன்று மாடுகளை தானம் அளித்த செய்தியை நமக்கு பதிவு செஞ்சிருக்கிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த ரெண்டு கல்வெட்டுமே தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கு. பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கிறது. இருபத்தி ரெண்டாவது கல்வெட்டு ரெண்டு வரிகளையும் இருபத்தி மூணாவது கல்வெட்டு மூன்று வரிகளையும் கொண்டதாக இருக்குது. ஆனா படிக்கக்கூடிய அளவுல இல்லாம சிதைஞ்சிருக்கு இந்த ரெண்டு கல்வெட்டுகளும். அடுத்தது இருபத்தி நாலாவது கல்வெட்டு சமஸ்கிருத மொழியில் தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கு. பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக பதிவு செஞ்சிருக்காங்க. மூன்று வரிகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுல பரமமானியக தேவா பரமமானியக தேவா என்ற நபரினுடைய பெயர் இந்த கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்குது. மூன்று வரிகளை கொண்ட கல்வெட்டு இது. இருபத்தி அஞ்சாவது கல்வெட்டு தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கு. பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கு. ஒரு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டு படிக்கக்கூடிய அளவுல இல்லாம இருக்கு. இருபத்தி ஆறாவது கல்வெட்டு வந்து கன்னட மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்ததாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டு தொடராசையா நரசம்னா அப்படின்னு இரண்டு நபர்களினுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. கோயிலுக்கு தானம் அளித்த இரண்டு நபர்களினுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது கல்வெட்டு எண் இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழாவது கல்வெட்டு தேவநாகரி எழுத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கிறது. இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியினுடைய பெயர் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காசி அப்படிங்கிற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்தது கல்வெட்டு எண் இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டாவது கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, சமஸ்கிருத மொழியில் தேவநாகரி எழுத்தமைதியில் பொறிக்கப்பட்டிருக்க கல்வெட்டு பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாகவும் ஏழு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டுல கன்ஹா என்பவர் லக்ஷ்மண தேச கும்கல மண்டலத்தை சார்ந்தவர். இவர் வந்து இந்த கோயிலுக்கு ஏதோ ஒரு நிலவந்தம் செஞ்சிருக்கிறாரு, தானம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு இந்த கல்வெட்டு சொல்லுது. ஏழு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டு கான்ஹா அப்படிங்கிற நபரனுடைய பெயரை தாங்கி இருக்கிறது. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கல்வெட்டு சமஸ்கிருத மொழியில் தேவநாகரி எழுத்தமைதியில் இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக பதிவு செஞ்சிருக்காங்க. நாலு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டுல மகா முக்தி மண்டபம் செய்தவர் செய்த தகவல் இருக்கு. செய்தவனுடைய பெயர் இருக்கக்கூடிய இடம் வந்து சிதைஞ்சு இருக்கிறது. அடுத்தது முப்பதாவது கல்வெட்டு. இது வந்து தெலுங்கு மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காலத்தால் பதினஞ்சாம் நூற்றாண்டை சார்ந்ததாக பதிவு செஞ்சிருக்காங்க. பன்னெண்டு வரிகளை கொண்ட இந்த கல்வெட்டுல விளக்கெரிக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் ஒரு நபர் வந்து தானம் கொடுத்திருக்கிறது. அந்த தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற வரிகள்லாம் படிக்கக்கூடிய அளவுல இல்லாம சிதைஞ்சிருக்கிறது. முப்பத்தி ஒன்னாவது கல்வெட்டு தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கு. காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பத்து வரிகளை கொண்ட கல்வெட்டு, ஆனா எந்த இடத்துலையும் படிக்கக்கூடிய அளவுல இல்லாம முழுவதுமாக சிதைந்திருக்கிறது. முப்பத்தி ரெண்டாவது கல்வெட்டு தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கு. காலத்தால் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கிறது. மூன்று வரிகளை கொண்ட கல்வெட்டு. இது ஒரு முக்கியமான கல்வெட்டாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆலயத்தில் இருந்த மூர்த்தியினுடைய பெயர் எந்த இடத்துலையுமே பதிவு செய்யல. இந்த கல்வெட்டுல மட்டும்தான் உமேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஈஸ்வரனுடைய பெயர் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால இங்க காட்சியளித்து அருளாசி வழங்கிய ஒரு ஈஸ்வரனுடைய பெயர் உமேஸ்வரராக கூட இருக்கலாம்னு இந்த கல்வெட்டு வாயிலாக ஒரு தோராயமா ஒரு கணிப்புக்கு வரலாம். அடுத்தது முப்பத்தி மூன்றாவது கல்வெட்டு. இதுவும் சமஸ்கிருத மொழியில தேவநாகரி எழுத்தமைதியில இருக்கு. காலத்தால் பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக சொல்லியிருக்காங்க. ஏழு வரிகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுல எதையுமே படிக்கக்கூடிய அளவுல இல்லை. பல ஆண்டுகளினுடைய போராட்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய அளவுல இந்திய தொல்லியல் துறையினர் நடத்திய இந்த ஆய்வுல வந்துட்டு அந்த சர்ச்சைக்குரிய வாரணாசியில் இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதி, அதற்கு கீழ் இருப்பது ஒரு சிவாலயமே, இந்துக்களினுடைய வழிபாட்டு தலம் அப்படிங்கிறதுக்கு இந்திய தொல்லியல் துறையினர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுக்கெல்லாம் உறுதிப்படக்கூடிய ஒரு ஆதாரங்களா இருக்கிறது. முக்தி மண்டபம், மகா முக்தி மண்டபம். முக்திங்கிற நிலை இந்த தர்மத்துல மட்டும்தான் இருக்கு. வேற ஒரு எந்த ஒரு மதத்திலையுமே அந்த ஒரு முக்தி நிலைங்கிறது கிடையாது. அந்த ஒரு இரண்டு கல்வெட்டுகள் அந்த மகா முக்தி மண்டபம்னு ஒரு வார்த்தைகள் வருகிறது. அடுத்தது கோயிலுக்கு விளக்கெரிப்பதற்காக கொடுக்கப்பட்ட தானம், அந்த விளக்கெரிப்பதுங்கிற கல்வெட்டு பார்த்திருக்கிறோம். அடுத்தது அந்த பசுமாடு தானம் கொடுத்த கல்வெட்டு எல்லாமே பார்த்திருக்கிறோம். இப்படியான கல்வெட்டுகளை வைத்து பார்க்கும்போது அது ஒரு இந்து ஆலயமே அப்படிங்கிறத இந்த இந்திய தொல்லியல் துறையினர் கொடுத்த ஆய்வறிக்கையில உறுதிப்பட சொல்லியிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட பணியை கனகச்சிதமாக உண்மைத்தன்மைகளோடு மக்களுக்கு எடுத்துரைத்த இந்திய தொல்லியல் துறையினருக்கு நம்மெல்லாம் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற காணொளிகளை பார்ப்பதற்காக இந்த bharathiyan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளிக்குமாறும் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.